வணக்கம். தேடாதே தொலையாதே அத்தியாயம் எட்டு. மணி பத்தரை. கோவில் முன்னால் பஞ்சாயத்தில் போட்டிருந்த பெரிய சைஸ் மெர்க்குரி விளக்கு எரிந்தபடி இருந்தது. பூக்கடைக்காரர்கள் ஏறம் கட்டியிருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் ஒரே குப்பை. திரும்பின பக்கமெல்லாம் பாலித்தீன் பைகள். தெருநாய்கள் சில அங்கும் இங்குமாய் படுத்து இளைப்பாறிக் கொண்டிருந்தன. அதிசயமாக எலுமிச்சம்பழ மாலை கடை போட்டிருக்கும் முருகன் என்பவன் அப்போதுதான் கடையை மூடிக்கொண்டு கிளம்பிக் கொண்டிருந்தான். எதிரில் விசுக்கு விசுக்கு என்று கண்ணாயிரம் நடந்து வருவதை பார்க்கவும் ஒரே ஆச்சரியம் அவனுக்கு. யாரு, கணக்கு பிள்ளையா? ஆமாய்யா. நீ என்னையா இன்னும் கிளம்பாம இருக்க? நாளைக்கு காலையில அபிஷேகத்துக்கு ஒரு பார்ட்டி பணம் கட்டி இருக்காங்க. ஆயிரத்தெட்டு பழத்துல மாலை வேணும்னாங்க. மதுரை மார்க்கெட்டுக்கு போய் பழத்தை வாங்கி மாலையை கட்டி முடிக்க நேரம் ஆயிடுச்சு. சரி சரி, சீக்கிரம் போய் சேரு, எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கு என்றபடி கண்ணாயிரம் கோயில் முகப்புக்கு சென்று அதன் பூட்டை திறந்தான். முருகனும் பார்த்து கொண்டே தன் மொஃபட்டை மிதிக்க அது கன்னா பின்னாவென்று சத்தம் போட்டுக்கொண்டு பெருச்சாளி பிளிரலோடு மறைந்து போனது. கோவில் கதவும் திறந்து கொண்டது. நேராக ஆபீஸை நோக்கித்தான் கண்ணாயிரமும் நடந்தான். லேசான வெளிச்சம், சில்வண்டு சப்தம், கொத்து கொத்தாய் கொசுக்கூட்டம். ஆபீஸ் அறை வாசலுக்கு சென்று கதவை திறக்க முனைந்த போது உஸ் என்கிற சப்தம் காதுகளை விடைக்க வைத்தது. பயத்தோடு திரும்பி பார்த்தபோது கோவில் முகப்பு கதவின் கம்பிச் சட்டங்களின் மேல் கோவில் பாம்பு படம் விரித்தபடி இருப்பது தெரிந்தது. கண்ணாயிரத்துக்கு சிலிர்த்து போனது. படபடவென்று கன்னத்தில் போட்டுக்கொண்டு மெல்ல அதை நோக்கிச் சென்றான். சில பல அடிகள் அதற்கு முன்னால் நின்று கொண்டு அதையே காளியம்மனாக நினைத்து பேசவும் செய்தான். ஆத்தா, களவு போன பணத்தை வைக்க வந்தேன், என்னை தப்பா எடுத்துக்காத என்றார். அதுவும் இறங்கி கோவிலினுள் செல்லத் தொடங்கியது. கருவறை நோக்கித்தான் சென்றது. நின்று பார்த்துவிட்டு திரும்பிய கண்ணாயிரம் ஆபீஸ் அறை கதவை திறந்து உள்ளே பணத்தை வைத்துவிட்டு திரும்பவும் கதவை பூட்டிய போது மனதுக்கு நிம்மதியாக இருந்தது. வெளியில் வந்து கோவில் பொதுவாசல் கதவையும் பூட்டி முடித்துவிட்டு திரும்பிய போது தெருவின் ஆரம்பத்தில் மூன்று பேர் வருவது தெரிந்தது. இருளில் ஆனா பெண்ணா என்றெல்லாம் தெளிவாக தெரியவில்லை. அதற்குள் சிறுநீர் கழிக்கும் உணர்வு தோன்றவே எதிரிலேயே உள்ள கருவேல மரத்தின் பின்பாகம் கருப்பாய் கண்ணில் பட அவசரத்துக்கு அங்கு ஒதுங்குவதில் தவறில்லை என்று அந்த இருளுக்குள் சென்று சிறுநீர் கழித்துவிட்டு திரும்பவும் அந்த மூன்று பேரும் கோவில் வாசல் பொதுக்கதவை அணுகியிருந்தனர். அதில் ஒருவர் கதவை சாவி கொண்டு திறக்க பார்த்தார். கண்ணாயிரத்துக்கு பகீர் என்றது. கண்களை கசக்கிக் கொண்டு பார்க்கவும் அது பிரசிடென்ட் என்பது தெரிந்தது. கூட இருப்பவர்கள் முட்டாக்கு போட்டிருந்ததால் முதலில் சரியாக தெரியவில்லை. பிறகு தெளிவாகவே தெரிந்தது. அது மோகனாவும் கேமராக்காரனும் தான். இந்த நேரத்தில் இவர்கள் உள்ளே செல்லவும் கண்ணாயிரமும் பின்தொடர்ந்தான். பிரசிடென்ட் கோட்டைமுத்து விபரமாக திரும்ப பூட்டிக் கொண்டு சென்ற போதிலும் கண்ணாயிரம் கையில் சாவி இருந்ததால் திரும்பவும் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல முடிந்தது.
பிரசிடென்ட் கோவில் சன்னதி கதவை திறந்து கொண்டிருந்தார். ஐயோ, இது என்ன கொடுமை என்று நினைக்கும் போது மூவரும் உள்ளே நுழைந்து விட்டனர். கண்ணாயிரத்துக்கு வியர்த்து வடியத் தொடங்கியது. ஒரு விபரீதம் நடக்கப் போவது தெரிந்துவிட்டது. ஆனால் அது எப்படிப்பட்டது என்றுதான் தெரியவில்லை. ஒருவேளை பகலில் அம்மனின் கழுத்தில் பாம்பு இருந்ததை எடுக்க முடியாததால் இரவு நேரத்தில் வந்து திருட்டுத்தனமாக முயற்சிக்கிறார்களோ? மனதுக்குள் கேள்வியோடு பூனையைப் போல நடந்து சென்று ஒரு தூணின் பின்னால் ஒளிந்து நின்று கொண்டு பார்த்த கண்ணாயிரத்தால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. பிரசிடென்ட் உள்ளிருக்கும் கஜானாவை திறந்து விக்ரமாதித்தன் காசுமாலையை எடுத்து வந்து காட்டிக் கொண்டிருந்தார். அவளும் அதை பார்த்து அகல கண்களை விரித்தாள். வாவ், எக்ஸலண்ட், இதை நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் என்று அந்த மாலையை சுவற்றில் ஒட்டி பிடித்தபடி புகைப்படம் எடுத்தாள். அதன் காசுகளில் ஒன்றையும் க்ளோஸ்அப்பில் எடுத்துக்கொண்டாள். இதையா நீ இருபது கோடி முப்பது கோடின்னு? அதுக்கும் மேலேயே போகும். இப்ப என்னோட முதல் வேலையே இதை போலவே ஒரு டியூப்ளிகேட்டை இங்க வச்சுட்டு இதை எடுத்துடலாம். அப்படியே செய் தாயி, தினசரி ஒரு தடவையாவது அந்த பூசாரி இதை எடுத்து ஆத்தாளுக்கு போடுவாரு. இது இங்க இல்லைன்னா அப்புறம் விவகாரம் ஆயிடும். ஏன்னா இதை ரெண்டு பேரால தான் திறக்க முடியும். ஒன்று பூசாரி, இன்னொன்று நான். ஆகையால இது காணோம்னா எங்க ரெண்டு பேரை தான் ஊரே குத்தம் சொல்லும். பயப்படாதீங்க, நீங்க இங்க பிரசிடெண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நகையா எடுத்து அதுக்கு டூப்ளிகேட் செஞ்சு நானும் மாத்திக்கிட்டே இருக்கணும். மோகனா மார்பு குலுங்க சொல்லி சிரித்தாள். உஸ் என்கிற சப்தம் கேட்கவும் திரும்பி பார்த்தாள். அந்த பாம்பு அம்பாளின் மேல் படம் விரித்திருந்தது. பிரசிடென்ட்டுக்கு உதறல் எடுத்தது. எப்புள்ள கொடு முதல்ல, ஆத்தா பாக்கறா பாரு. ஆத்தாவா? யாரு இந்த பாம்பா? ஐயோ, இப்ப பார்த்து கேமரா கொண்டு வராம போயிட்டேனே. நோ ப்ராப்ளம், இந்த கேமராவிலேயே எடுத்துக்கிறேன் என்று தன்வசம் உள்ள டிஜிட்டல் கேமரா மூலம் அந்த காட்சியை படம் எடுக்க முனைந்தாள். அதனிடம் சீற்றம் அதிகமானது. இறங்கி அவளை நோக்கியும் வரத் தொடங்கியது. அவள் அசரவில்லை. தங்கராஜ் என்று உரத்த குரலில் கேமராமேனை அழைக்கவும் அவன் வேகமாய் பாக்கெட்டில் இருந்து ஒரு சைலன்சர் துப்பாக்கியை எடுத்து சீறி வந்த அந்த பாம்பையும் சுட்டான். அப்படியே அது சுருண்டு விழுந்தது. அந்த காட்சி ஒளிந்திருந்து பார்த்து கொண்டிருந்த கண்ணாயிரத்தையே கலக்கிவிட்டது. பிரசிடென்ட் அப்பாடா என்று மூச்சு விட்டார். என்ன பயந்துட்டீங்களா? பின்ன என்ன நீ கொஞ்சம் கூட பயப்படாம கோவில் பாம்பை போய் சுட்டுட்ட? ஏன் சுடக்கூடாதா? கோவில் பாம்புனா ஸ்பெஷலா? இல்லையா பின்ன பொசுக்குன்னு சுட்டுப்ட்டியே. இப்பவாவது தெரிஞ்சுக்கங்க, இந்த கோவில் பாம்பு வெளியில காட்டுல தெரியிற பாம்புன்னு. எல்லாமே ஒண்ணுதான். குண்டு பட்டா எல்லா பாம்பும் செத்து தான் தீரணும். அதே மாதிரி தான் இந்த சாமி பூதம் எல்லாம். எல்லாமே மனுஷங்க தங்களோட பயத்துல உருவாக்கிக்கிட்ட விஷயங்கள். உலகத்திலேயே அழகான கற்பனை எது தெரியுமா? சன்னதி முன்னால் அந்த காளி தேவி பார்க்க மிக சகஜமாக அவள் பேசுவதை யாராவது பார்த்தால் ஒரு பெண்ணிடம் இப்படி ஒரு அழுத்தமா என்றுதான் அதிர்வார்கள். பிரசிடென்ட் கோட்டை முத்துவும் அதிர்ந்துதான் போயிருந்தார். வாயை பிளக்காதது ஒன்றுதான் பாக்கி. என்ன மிஸ்டர் பிரசிடென்ட், திறந்த வாயை மூடுங்க. உலகத்திலேயே அழகான கற்பனை கடவுள்தான். இது கற்பனைன்னு தெரிஞ்சவங்க கடவுளோடையே விளையாடுறாங்க என்ன மாதிரி. அப்படி தெரிஞ்சுக்காதவங்க கிட்ட கடவுள் விளையாடுறாரு உங்களை மாதிரி சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தாள். அப்ப சாமி எல்லாம் சும்மாதான் அப்படிதானே?
சும்மான்னு சும்மா சொன்னா எப்படி? சும்மான்னு ஓங்கி சொல்லுங்க. எனக்கும் அப்பப்ப சந்தேகம் வரும். இந்த கோவில்லையே கண்ணாயிரம்னு ஒருத்தன் இருக்கான். நிஜமா சொல்றேன், அவன் ரொம்ப யோக்கியன். ஆனா அவன் ஒன்றும் பெருசா வாழ்ந்துடல. நான் கொஞ்சம் அப்படி இப்படி தான். ஆனா பாரு, நான் தான் கோவில் பிரசிடென்ட்டு. வேடிக்கையே இல்லை. இப்பதான் நீங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்க தொடங்கி இருக்கீங்க. என் கூட சேர்ந்துட்டா உங்களை எங்கேயோ கொண்டு போறேன் பாருங்க. சரி கண்ணு, வந்து நேரமாச்சு, நம்ம புறப்படுவோம். இந்த பாம்பையும் நான் எடுத்து வீசி எரிஞ்சிட்டு வரேன். ம், இனி ஆத்தா கழுத்துல பாம்பு ஏறாது, கோட்டும் குறையும், வசூலும் குறையும். ஒன்றும் குறையாது. நாட்டில் ஆயிரம் பாம்புங்க கிடைக்கும். அதை விட்டு உங்க காளியோட பெருமையை உலகம் முழுக்க கொண்டு போறேன் பாருங்க என்றாள் மோகனா. பிரசிடென்ட் குனிந்து செத்து கிடந்த பாம்பை வாலை தொட்டு தூக்கினார். கையை நீட்டி பிடித்து கொண்டு வெளியேறினார். அவளும் கேமராமேனும் சிரித்தபடியே பின் சென்றனர். கேமராக்கார தங்கராஜ் முதல் தடவையாக வாய் திறந்தான். மோகனா, இவனை வசப்படுத்த ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்னு நினைச்சோம். ஒரு நாள்ல விழுந்துட்டான். இவ்வளவு மோசமான ஒரு பொம்பளை பைத்தியத்தை நான் இப்பதான் பாக்குறேன் என்றான். மெல்ல பேசு, காதுல விழுந்துட போகுது. ரெண்டு நாள்ல காசு மாலையை ரெடி பண்ணிட்டு வந்து ஒரிஜினலை எடுத்துடணும். இந்த மாசத்துல மொத்த நகைகளையும் மாத்திடணும். அவர்கள் பேசிக்கொள்வது தூண் பின்னால் ஒளிந்திருந்த கண்ணாயிரம் காதிலும் நன்றாக கேட்டது. நெஞ்சையும் அடைத்தது. என்ன ஒரு கொடுமை, எவ்வளவு நெஞ்சழுத்தம்! கோடி பேர் மெய்வுருக பக்தி செலுத்தி காலில் விழுந்து எழுமிடத்தில் இப்படியும் இரண்டு பேரா என்று கண்ணாயிரத்துக்குள் ஏராளமான கேள்விகள். அவர்கள் கதவை கடந்து சென்றுவிட கண்ணாயிரமும் பூனை போல் வெளியேறி வெளியில் உள்ள ஒரு இருள் பாகத்துக்குள் நுழைந்து நின்று கொண்டார். வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு கைகளை தட்டியபடியே வந்தார் பிரசிடென்ட் கோட்டை முத்து. குழியை தோண்டி புதைச்சுப்பிட்டேன். வெளியே எங்கேயாவது கடந்து அதை சாமி கும்பிட வந்தவங்க பார்த்தா அப்புறம் கோவில் பாம்பு செத்து போச்சு, அது ஊருக்கு கெடுதல்னு ஒரு பேச்சு உருவாயிடும் என்று மிக புத்திசாலியாக பேசினார். சபாஷ் பிரசிடென்ட், இப்படிதான் எதையும் யோசிக்கணும் என்று அவளும் பாராட்டினாள். என்னவோம்மா, புயல் மாதிரி மத்தியானம் வந்த என்னை ஒரேடியா கவுத்து படம் வேற பிடிச்சு வச்சுக்கிட்ட. ஒரு அஞ்சாறு மணி நேரத்துல நான் இப்படி உன்கிட்ட சிக்குவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நினைக்கணும், நினைச்சாதான் புத்திசாலி. நோ பிரசிடென்ட், எங்க நெட்வொர்க் ரொம்ப பெருசு. நான் டிவி ரிப்போர்ட்டருங்கிறது ஊரை ஏமாத்த. உண்மையில நான் சர்வதேச கிரிமினல். எங்க கூட்டத்தில் நீங்களும் சேர்ந்துட்டீங்க. எங்க பேச்சை கேட்டு நடக்கிற வர ஒரு பிரச்சனையும் இல்லை. நடக்க மாட்டேன்னுட்டா அதுக்குத்தான் நான் என்னையே வச்சு உங்களை பிடிச்சேன். அவள் திரும்ப சிரித்தாள். அப்போது வெளியேயும் ஒரு கார் வந்து தேங்கியிருந்தது. என்ன இது கார் வந்திருக்கு? நான் தான் வர சொன்னேன், போலாமா? எப்போ சொன்ன? எதுக்கு இருக்கு செல்போன்? அதில் மெசேஜ் பாக்ஸ்னு ஒன்று இருக்கு. ஒரு நம்பரை அமுக்கினா போதும், மேட்டர் போய் சேர்ந்துடும் என்று அவள் பேசிக்கொண்டே காரை நெருங்கி ஏறிக்கொண்டாள். பிரசிடென்ட்டும் வேக வேகமாக பூட்டிவிட்டு ஓடிப்போய் காரில் ஏறிக்கொண்டார். உள்ளிருந்த கண்ணாயிரத்துக்கு மட்டும் தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. ஒருமுறை கிள்ளி பார்த்து கொண்டார். நடந்தது எதுவும் கனவில்லை, நிஜம்தான். அந்த பெண் பேசியதெல்லாம் என்ன? யார் இவள்? தெய்வங்களிலேயே கோரமும் கோபமுமானவள் காளி. அவள் முன்னால் ஒருத்தி பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசிவிட்டு போயிருக்கிறாள். அவளது சர்ப்பத்தையே சுட்டும் வீழ்த்திவிட்டாள். இதெல்லாம் என்ன?
கண்ணாயிரத்துக்கு தலை சுற்றியது. ஒரு பத்தாயிரம் ரூபாயை வீட்டில் வைத்துக் கொள்வது கூட பிழை என்று கருதி ஓடி வந்ததெல்லாம் முட்டாள்தனமா? அம்மா என்றபடி ஆவேசம் குறையாமல் கதவை திறந்து கொண்டு சன்னதி முன்னால் போய் நின்றார். தாயி என்று கண்கள் பனிக்க பார்த்தார். நெசமா நீ இருக்கியா இல்லையா என்று கேட்டார். காளியோ தன் முட்டை விழிகளோடு வெறித்தபடியே இருந்தாள். அம்மா, நான் உன் காலடியில கிடக்கிறவன். உன்னை இந்த உலகமே கொண்டாடிக்கிட்டும் இருக்கு. ஆனா ஒரு பொட்டச்சிறுக்கி உன்னை வெறும் பொம்மைங்கிற மாதிரி பேசிட்டு போறா. ஆம்பளை நாத்திகம் பேசி கேட்டிருக்கேன், பொட்டச்சி பேசி இப்பதான் கேட்குறேன். இதெல்லாம் என்ன ஆத்தா, உன் சூலாயுதம் கத்தி எல்லாம் என்னத்துக்கு? அவங்கள நீ இப்படி போக விட்டுட்ட. உன்னையே சுத்தி வந்த உன் பாம்பையே கொன்னுட்டா அந்த சண்டாளி என்று கண்ணாயிரம் இரைந்து அழுத போது சப்தம் கேட்டது. அந்த கருவறையின் கழிவு நீர் துவாரம் வழியாக கோவில் சர்ப்பமானது வந்து கொண்டிருந்தது. வந்த அதுவும் விறுவிறுவென்று மேலே ஏறி படம் விரித்து நின்று கொண்டது. ஆத்தா, என்ன இது? உன்னை இப்பதானே சுட்டா அந்த பொம்பளை என்ற கேள்வியோடு கண்களை கசக்கி விட்டு கொண்ட போது அந்த சர்ப்பமும் இறங்கி கஜானா பெட்டி மேல் போய் அமர்ந்தது. அந்த செயல்பாடே எதையோ உணர்த்துவது போல இருந்தது கண்ணாயிரத்துக்கு. என்ன சொல்ற நீ, எனக்கு புரியலையே. அப்ப கொஞ்சம் முந்தி வந்த பாம்பு கோவில் பாம்பு இல்லையா என்று சிந்தித்தபடியே நின்றபோது மிக ஆவேசம் வந்தது போல கண்ணாயிரத்தை நோக்கி அது வரத் தொடங்கியது. அதை பார்த்து பயந்து திரும்பியதில் கருவறை தூண்மேல் தலைப்பட்டு அப்படியே மயக்கமடைய ஆரம்பித்தார் கண்ணாயிரம். மயக்கத்துடன் சுருண்டு விழுந்துவிட்ட கண்ணாயிரம் மேலேயே அது ஏறிக்கொண்டு செல்லத் தொடங்கியது. உயிருள்ள ஒரு உடலின் சிரசிலிருந்து கால்பாகம் வரை ஒரு சர்ப்பமானது தானாக ஏறிச் சென்றால் சர்ப்பதோஷங்கள் இருந்தால் அவை விலகும் என்பது ஒரு கருத்து. அன்று முதல் அவர்கள் வாழ்க்கையே மாறிப்போகும் என்பதும் சொப்பன சாஸ்திரம் சொல்லும் ஒரு செய்தியாகும். மயங்கி விழுந்துவிட்ட கண்ணாயிரத்துக்கு ஒரு சாண் அளவு தூரத்தில் இருந்தது கூரை மேல் பெய்யும் மழை நீரானது வந்து விழும் குழாய். அதற்கு மிக சமீபத்தில் மயங்கி விழுந்துவிட்ட கண்ணாயிரத்துக்குள் ஒரு கனவு. அதில் கண்ணாயிரம் அந்த கஜானா பாத்திரத்தை திறந்து உள்ளிருக்கும் நகைகளை எடுத்துக்கொண்டு, குறிப்பாக விக்ரமாதித்தன் காசுமாலையை எடுத்துக்கொண்டு ஒரு காட்டு பக்கம் ஓடுகிறார். அவருக்கு முன்னால் கோவில் நாகம் வழிகாட்டுவது போல முன் செல்கிறது. அப்படி ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கும் போதே மழை வருவதற்கு அறிகுறியாக வானில் இடி சப்தம், காற்றும் வீச ஆரம்பித்து மழையும் பெய்ய தொடங்கிவிட்டது. கோவில் கூரை மேல் பெய்த மழை நீர்க்குழாய் வழியாக இறங்கி வெளியேறும் போது அந்த இடத்தில் கசிவு ஏற்பட்டு லேசாக தண்ணீர் பெருகி விழுந்து கிடக்கும் கண்ணாயிரத்தின் முகத்தையும் நனைத்தது. அந்த சிலுசிலுப்பு கண்ணாயிரத்தின் மயக்கத்தையும் கலைத்துவிட்டது. கண்களை கசக்கிக் கொண்டு எழுந்திருந்த போது பின்மண்டையில் வலி எடுத்தது. கூடவே கண்ட கனவும் காட்சியும் ஞாபகம் வந்தது. இப்படி ஒரு கனவை காண வேண்டும் என்றுதான் மயங்கி விழுந்தேனா? என் மயக்கத்தை கலைக்கத்தான் காளியும் மழையை அனுப்பியுள்ளாளா எழுந்து நின்றபடியே யோசித்த கண்ணாயிரத்துக்கும் அந்த காசு மாலையை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்கிற உந்துதல் முதலில் ஏற்பட்டது. இப்படியே போய் போலீசில் பிரசிடென்ட் பேரில் புகார் கொடுக்கலாமா என்கிற கேள்வியும் எழாமல் இல்லை. கூடவே அவர்கள், இது உனக்கு எப்படி தெரியும், ஒரு ராத்திரியில் நீ எதற்கு கோவிலுக்கு போனாய் என்று கேட்பார்களே என்ற கேள்வி எழுந்து அதை அடக்கியது. அது மட்டுமல்ல, ஸ்டேஷன் எஸ்ஐ பிரசிடென்ட்டின் உறவுக்காரர், காதிலேயே வாங்க மாட்டார். விஷயமும் பிரசிடென்ட் காதுக்கு போகும், அவ்வளவுதான். அதன் பின் வேலையும் போய் அவரும் தப்பித்து விடுவார். இப்போதிருக்கும் நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி காசு மாலையை கஜானா பாத்திரத்திலிருந்து இடம் மாற்றி வைப்பதுதான் அதை பாதுகாக்க ஒரே வழி. விடிந்து பூசாரி வந்து கஜானாவை திறந்து பார்க்கும்போது மாலை மட்டும் இல்லை என்று தெரிந்தால் அதனாலும் பிரச்சனை வரும் என்று நின்றபடியே பலவாறு யோசித்த கண்ணாயிரத்துக்கு இறுதியாக ஒரு எண்ணம் தான் தோன்றியது. நேராக உண்டியலிடம் சென்றவர் அதை தன்வசம் உள்ள சாவியை கொண்டே திறந்து அதிலுள்ள பணத்தை எல்லாமும் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் போல ரூபாய் நோட்டுகளை சுற்றிலும் சிதற அடித்தார். கஜானாவையும் திறக்க முயற்சித்தார். பூசாரி திறக்கும்போது கவனித்தது ஞாபகம் வந்தது. அதே போல முயற்சி செய்ததில் முதல் இரண்டு முறை தவறிப்போய் அதை திறக்க முடியவில்லை. ஆனால் மூன்றாவது முறையில் அது திறந்து கொண்டது. உள்ளேயும் அந்த ராஜகாளி அம்மனின் ஆடை ஆபரணங்கள், காசுமாலையும் நவரத்ன ஹாரமும் கிரீடமும் சன்னதி தீப ஒளியில் பளிச்சிட்டது. வேட்டியை அவிழ்த்து அதில் அவ்வளவையும் போட்டு ஒரு மூட்டை போல கட்டி எடுத்துக்கொண்டு புறப்பட்டு வாசல் கதவருகே வந்தபோது கனவில் வந்தது போலவே காத்து கொண்டிருந்தது அந்த சர்ப்பம். அதை பார்க்கவும் தேங்கி நின்றார். ஆத்தா, நான் களவாடல, இதையெல்லாம் காப்பாற்ற விரும்புறேன் என்று வாய்விட்டு சொன்னார். எனக்கும் தெரியும் என்பது போல அது ஆற்றுப்பக்கமாக ஓடியது. கண்ணாயிரத்துக்கும் அது அழைப்பது புரிந்தது. பின்தொடர்ந்தார். மழை விட்டு லேசான தூறல், பாதை நசநசவென்று இருந்தது. ஆனாலும் கடமை உணர்ச்சி துரத்தியது. அதன் பின் நடந்தது என்ன? தேடாதே தொலையாதே அத்தியாயம் ஒன்பதை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.